திருச்சிற்றம்பலம். நான் தற்பொழுது இருபது கிலோமீட்டர் தொலைவில் பருத்தித்துறை மாநகரத்தின் மத்தியில் இருந்து அமைந்திருக்கின்ற நாகதம்பிரான், நாகர்கோவில் என்று அழைப்பார்கள், நாகதம்பிரான் ஆலயத்தில் இருந்து கதைத்து கொண்டிருக்கின்றேன். சிறந்த சூரிய பகவானின் தரிசனம் இப்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. காற்று லேசாக வீசிக்கொண்டிருக்கின்றது. வலப்புறமாக நீங்கள் பார்க்கலாம் அந்த வெள்ளை மண் மணல் மேடுகள், அதுபோல மணல் ஆற்று மண், அது ஒரு மண்ணிற நிறத்தில் மினுங்கிக் கொண்டிருக்கும். வலப்பக்கமாக அந்த கடற்கரை பகுதியை நீங்கள் பார்க்கலாம். இங்குதான் இந்த நாகதம்பிரான் நாகர் கோவில், அதாவது வல்லிபுர ஆழ்வார் கோவிலுக்கும் இந்த நாக நாகர் கோவிலுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் உண்டு. இது நாகதம்பிரான், அது வல்லிபுர ஆழ்வார் கோ கோவில். இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் திருவிழாக்கள் நடைபெறுகின்ற காலங்களிலெல்லாம் இந்த நாகர்கோவிலிலும் சிறப்பான பூஜை வழிபாடுகள் இரு ஆலயத்தையும் இணைத்து நடைபெறுவது வழக்கம். இப்பொழுது இந்த நாகர்கோவில் ஏன் பிரசித்தி பெற்றது என்று சொன்னால், இந்த நேர்த்திக்கடன், அதாவது பல பலன்களை எதிர்பார்த்து இங்கு பக்தர்கள் பெருவாரியாக வருவதுண்டு. நான் இப்பொழுது இன்று சனிக்கிழமை காலை சரியாக ஒன்பது மணி முப்பது மணியளவில் வந்திருக்கிறேன். சற்று ஏழு காலம் தாழ்த்தி வந்திருந்தால் இன்னும் கூடுதலான பக்தர்களை சந்தித்திருக்கலாம். இங்கு நீங்கள் பாருங்கள், ஏராளமான வைரவர் சூலங்கள் இங்கு குத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று இரண்டு மூன்று அல்ல, நான் நினைக்கின்றேன் ஆயிரக்கணக்கில் வைரவர் சூலங்கள் இங்கு வரிசையாக நிறையாக குத்தப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் இந்த காவல் தெய்வங்களாக, இந்த ஊரை பாதுகாக்கின்ற தெய்வங்களாக, அதாவது ஏராளமான பல சவால்களை எல்லாம் இங்கு இருக்கின்ற மக்கள்கள் கண்டதை நாங்கள் அறிவோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுகளில் ஓயாத அலைகள் ஒன்று இரண்டு மூன்று, அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற indian இராணுவத்தின் வருகை, பின்னர் indian இராணுவம் விடுதலை புலிகளுக்கு எதிரான மிகப்பெரிய சமர், இவ்வாறாக அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த சமர்களுக்கெல்லாம் இந்த நாகர்கோவில் மண் தான் அடைக்கலம் கொடுத்தது. அதாவது நீங்கள் கடற்கரையை பார்க்கலாம், கடற்கரையில் கடற்புலிகள் அங்கும் இங்குமாக ஓடித் திரிவதும், அதுபோல இராணுவத்தினரும் தொடர்ச்சியாக பீரங்கி வேட்டுகளை கப்பல்களில் இருந்து முழங்குவதும், இவ்வாறாக பல அனர்த்தங்களுக்கு உள்ளான மக்கள் எல்லாம், அந்த மக்களை எல்லாம் பாதுகாத்தது இந்த காவல் தெய்வம் வைரவர் சூலம்தான். அந்த வைரவர் சூலத்தை அவர்கள் பிரதான இங்கே கருவறையில் வைப்பது போல வைத்திருக்கிறார்கள். இதற்கு எல்லாம் அந்த சிறப்பான பொங்கல்கள் பொங்கப்படும். ஒரு சிலர் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிலர் அல்ல பலர் இங்கே நேர்த்திக்கடன்களாக அந்த தொட்டில்கள் கட்டுவது, பிள்ளை பலன் வேண்டி, அதுபோல் பிள்ளைகளுக்கு அதாவது உறுதியான மனத்தன்மை உடைய மக்களாக, பிள்ளைகளாக, கல்வி சீலர்களாக வளர வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பலவிதமான நேர்த்திக்கடன்களை எல்லாம் இங்கே தொட்டில்கள் மற்றும் பலவிதமான பொருட்களை, பூஜை பொருட்களை உபயோகித்து நேர்த்திக்கடன்களை இங்கு செய்வார்கள். அதை நீங்கள் இந்த மரத்தில் பார்க்கலாம். இந்த அரச மரத்தின் கீழ் சிறப்பாக அதை வட்டமாக இரும்பு கம்பிகளால் அடைத்து அதில் ஒரு நாகம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த அரச மரத்தில் முதன் முதலாக உருவாகிய நாகதம்பிரான் என்று மக்களால் பூசிக்கப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இந்த நாகதம்பிரானின் பிரதான கருவறையில் இருக்கின்ற இந்த நாகதம்பிரான் விக்கிரகங்கள் இங்கே ஒன்றன் பின் ஒன்றாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு ஏராளமான தொட்டில்களை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு ஒவ்வொரு வருடத்துக்கு நான் நினைக்கின்றேன் ஒரு முறை இந்த தொட்டிகள் பெருகிக் கொண்டு வர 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 அவற்றை அகற்றுவார்கள். அந்த வகையில் பல விதமான பொருட்களினால் செய்யப்பட்ட தொட்டில்கள் கூடுதலாக பிள்ளை பலன் வேண்டி, அதாவது கேட்பாருக்கு அள்ளி கொடுக்கின்ற நாகதம்பிரான், நீங்கள் எந்த வரங்களை நீங்கள் இங்கே கேட்டாலும் அந்த வரங்களை எல்லாம் இந்த நாகதம்பிரான் உங்களுக்கு அள்ளித் தருவார்கள். அந்த வகையில் தான் இந்த நாகர்கோவில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் பருத்தித்துறை மாநகரில் இருந்து இருக்கின்றது. இடப்பக்கமாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது வெள்ளை மண், மணல் மேடுகள் புட்டிகளாக மலைகள் போல குவிந்து குவிந்து இருக்கும். அதை தாண்டியவுடன் நீங்கள் அந்த அழகான இந்து சமுத்திர நீரை நீங்கள் பார்க்கலாம். அதாவது வடமராட்சியை இணைக்கின்ற பருத்தித்துறை கடல், மிகப்பெரிய கடலை நீங்கள் பார்க்கலாம். அந்த கடல் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துடன் தொடர்புடைய கடலாக இருக்கின்றது. தீர்த்த உற்சவங்கள் எல்லாம் அந்த கடற்கரையில் தான் நடைபெறும். அந்த வகையில் தான் நான் இப்பொழுது இந்த நாகர்கோவில் முக்கிய பகுதிகளை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதாவது இந்த மரங்கள் எல்லாம் மருத மரம். மருத மரம் என்று கூறுகின்ற பொழுது சித்திரத்தேர்களை எல்லாம் நீங்கள் செய்கின்ற பொழுது அந்த சித்திரத்தேருக்கு பயன்படுத்தப்படுகின்ற மருத மரம் இங்கே இருக்கின்றது. அந்த மருத மரத்தின் அடியில் தான் இந்த இவ்வாறான நாகர்கோவில் நாகர் பாம்புகள், நாகப்பாம்புகள் மற்றும் நாகர் நாகதம்பிரான் சிலைகள் எல்லாம் இங்கே வைக்கப்பட்டு, பித்தளையில் கூட ஒரு சில நாகப்பாம்புகள் இங்கே ஐந்து தலையுடைய நாகப்பாம்புகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு சிறப்பு என்னென்று சொன்னால், அந்த வல்லிபுர ஆழ்வாருக்கு முன்னால் இருக்கின்ற மற்றும் ஒரு நாகர் கோவில் இருக்கிறது, நாகதம்பிரான் கோவில். அங்கு அந்த நாமப்பொட்டு என்று கூறுவார்கள். அதாவது அயோத்தி ஆலயத்திலெல்லாம் அந்த நாமப்பட்டு இருக்கும். இப்பொழுது அந்தணர் பெருந்தகைகள் இங்கே வருகின்றார்கள். அவர்களிடம் நான் ஒரு சில வார்த்தைகள் கேட்க இருக்கின்றேன். இந்த ஆலயத்தின் சிறப்பு பற்றி. அவர்கள் இங்கு பார்க்கின்ற பொழுது மிகவும் மாலைகள் அணிந்து, உருத்திராட்ச மாலை அணிந்து, குறிப்பாக Canada மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்தெல்லாம் இங்கு பக்தர்கள் பெருவாரியாக வருவார்கள். இங்கு பெருவாரியாக வந்து பலவிதமான நேர்த்திக்கடன்களை எல்லாம் செய்வார்கள். அந்த வகையில் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பாருங்க.
ஓம் ஓம் ஐயாவை கண்டது மிகவும் சந்தோஷம். மிகவும் உருத்திராட்ச மாலையெல்லாம் போட்டு அழகாக இருக்கின்றீர்கள்.
எங்கேருந்து மாறீங்க?
நான் Canada ஐயா. கூறுங்கள் ஐயா, இந்த ஆலயத்தின் பெருமை பற்றி கூறுங்கள். நாங்கள் உழு உழுகிருந்து கதைப்போம் ஐயா. மிகவும் வெயிலாக இருக்கின்றது. ஐயாவுடன் நான் சந்திக்கத்தான் வந்தேன். அது மந்திர ஜாலமாக எனக்கு உடனடியாக ஐயாவை சந்திக்கின்ற அந்த பாக்கியம் கிடைத்தது. இப்பொழுது நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயம் மிகப்பெரிய அளவில் இப்பொழுது அறுபத்தி மூன்று அடி உயரமான நான் நினைக்கின்றேன் பஞ்சதள ராஜகோபுரம் கட்ட இருக்கின்றார்கள்.
ராஜகோபுரம்.
அதுபோல பல விதமான மண்டபங்கள் எல்லாம் இங்கே கட்டப்பட்டு ஆலயம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பக்தர்கள் கட்டாயமாக யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது இந்த நாகதம்பிரானுக்குரிய சிறப்பான போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றது. அதாவது பருத்தித்துறை மாநகரிலிருந்து நீங்கள் ஓட்டோ பிடித்து கூட வரலாம், வாகனத்திலும் வரலாம். அதுபோல் சிடிபி பஸ் போன்றவையும் இருக்கின்றது. ஐயா கூறுங்கள், இந்த ஆலயம் எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது? ஏதாவது உங்களுக்கு தெரிந்த தெரிந்ததே கூறுங்கள்.
நாங்கள் இப்போ ஒரு நாலு வருஷம்தான் இங்கே இங்கே வந்து பூர்வீகமாக வந்து ஆரம்ப பிராமணர்கள் பூஜை.
இப்பொழுது இந்த ஆலயத்தின் ஒரு தகவலை நான் தர இருக்கின்றேன். அதாவது நாகதம்பிரான் நாகர்கோவில் என்று நாங்கள் கூறுகின்ற பொழுது எல்லோருக்கும் ஒரு ஒரு நினைவு இருக்கும். அதாவது நினைவு என்று கூறுகின்ற பொழுது ஒரு எண்ணம் இருக்கும். இங்கு இருக்கின்ற பிரதான கருவறையில் இருக்கின்ற கடவுள் அது நாகதம்பிரானா இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதில் ஒரு தவறு இருக்கிறது. அதை நான் இப்பொழுது கண்டு கொண்டேன். அதாவது கருவறை, அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கின்ற தெய்வமாக கருவறையில் இருக்கின்ற சிவன், அதாவது சிவன் நாகப்பாம்புடன் இருக்கின்ற ஒரு மூலமூர்த்தி கடவுளாகத்தான் இந்த நாகதம்பிரான் ஆலயம் இருக்கின்றது. ஆகவே இதை நாகதம்பிரான் சிவன் ஆலயம் என்று அழைப்பார்கள். நீங்கள் இங்கே பாருங்கள், நான் அதை உங்களுக்கு பெரிதாக காட்டி காட்டுகின்றேன். இப்பொழுது குருக்கள் அங்கிருந்து அங்கு சில பூஜை ஆராதனை வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிவன் நாகப்பாம்புடன் இணைந்து இருக்கின்ற இந்த நாகதம்பிரான் சிவன் ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இதன் வெளியே, அதாவது இங்கே நீங்கள் பாருங்கள், அந்த பித்தளையில் இருக்கின்ற திருவாசி இருக்கின்றது. அதன் இடப்புறம் வலப்புறமாக இரண்டு வெள்ளி நிற தகடுகளாலான மிகப்பெரிய உலோகங்களை பயன்படுத்தி அந்த நாகங்கள் இரண்டு இங்கு ஐந்து தலை நாகம் வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த பிறந்தகள் அங்கே பூசை செய்ய இருக்கின்றார்கள்.
இப்பொழுது நான் பூஜை நடைபெறுகின்ற அதே நேரம் இந்த ஆலயத்தின் தொன்மை பற்றி கூற வேண்டும். இந்த ஆலயம் கிட்டத்தட்ட நான் குருக்கள் அவர்களுடன் கதைத்த பொழுது மற்றும் ஒரு சில ஆராய்ச்சியாளர்களுடன் கதைத்த பொழுது இவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த ஆலயங்கள் எல்லாம் உருவானதாக சாஸ்திரங்கள் ஆகமங்கள் கூறுவதாக கூறியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இது கடற்கரை அண்மித்து இருக்கின்றது. ஆகவே இந்தியாவில் இருந்து இந்தியாவுடன் தொடர்புடைய இந்த நாகப்பாம்புகள் நாக பாம்புகளை உடைய ஆலயங்கள் எல்லாம் இந்த கடற்கரை வழியாக நீங்கள் வல்லிபுர ஆழ்வார் ஆலயம், அதுபோல் நீங்கள் அப்படியே போனால் பொன்னாலை வரதராய பெருமாள் ஆலயம், அதுபோல் பருத்தித்துறையில் இருக்கின்ற ப கடலுடன் இணைந்திருக்கின்ற பல சிவன் ஆலயங்கள், அந்த வகையில் இவை எல்லாம் இந்திய ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி மற்றும் சிவசிதம்பரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற சிவன் ஆலயங்களுடன் தொடர்புடைய ஆலயங்களாக அந்த காலங்களிலெல்லாம் பெரிய சுனாமி வருவதற்கு முன்னதாக பல தீட்சகர்கள் இந்த இலங்கை தீவில் கால் வைத்து சிவனை பல இடங்களிலும் நிறுவி அந்த சிவன் ஆலய விஸ்தரணம் என்று கூறுகின்ற வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த ஆலயமும் இந்த தீட்சகர்களால் இங்கே சிவலிங்க நாகப்பாம்புடன் கூடிய ஒரு ஆலயமாக நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆலயத்தை சுற்றி ஏராளமான நாகப்பாம்புகள் வந்து திரிந்ததினாலும் இந்த நாகப்பாம்புகள் இங்கே குடிகொண்டு இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு எந்த விதமான துன்புறுத்தலையும் செய்யாமல் இங்கு அந்த நாகப்பாம்புகளை பக்தர்கள் கடவுள்களாக வழிபட்டு குறிப்பாக இங்கிருக்கின்ற அந்த மருதம் மரம் இங்கே இருக்கின்றது. மருதம் மரம் என்பது ஒரு தெய்வீக புனிதமான மரம். அந்த மரத்தை வைத்துத்தான் குறிப்பாக சித்திர தேர்களை எல்லாம் விராட் விஸ்வ பிரம்மகுல ஆசாரியர்கள் செய்வார்கள். அந்த வகையில் அந்த மரங்களின் கீழ்தான் இந்த நாகர் கோவிலின் முக்கியமான பாம்புகளுடன் கூடிய விக்கிரகங்கள் இருக்கின்றது. ஆகவே வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இந்த அதிசயமான ஆலயங்களுக்கெல்லாம் வர வேண்டும். புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் குறிப்பாக Canada, ஐரோப்பிய நாடுகள், லண்டன், நோர்வே மற்றும் ஜெர்மன், பிரான்ஸ், சுவிஸ் போன்ற பல நாடுகளில் எங்கள் ஈழத்தமிழர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது ஆலயம் வந்து மிகப்பெரிய அளவில் புனருத்தாரணம் செய்யப்படுகின்றது. குருக்கள் கூறியது போல இங்கே வந்து அலங்கார திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த அலங்கார திருவிழா காலங்களில் கூட நீங்கள் இங்கு வந்து மிகப்பெரிய அளவில் பொங்கல் நிகழ்வுகள்லாம் இங்கு சிறப்பாக, உதாரணமாக நாங்கள் உங்கள் உங்களுக்கு முன்னர் கூறியது போல அந்த மாங்குளம் சந்தியில் இருந்து நீங்கள் புளியம் போக்கனை என்ற கோவிலுக்கு செல்லுகின்ற பொழுது அதுவும் ஒரு நாகதம்பிரான் ஆலயம். ஆகவே அந்த நாகதம்பிரான் ஆலயம், அதுபோல பூதூர் நாகர்கோவில், அதுபோல வல்லிபுர ஆழ்வார் கோவில், இவை எல்லாம் நாகர்கள், அதாவது நாகங்களுடன் தொடர்புடைய ஆலயங்கள். இந்த ஆலயங்களில்தான் இங்கே வந்து அந்த நினைத்த காரியங்களை நிறைவேற்றுகின்ற சக்தி இருக்கிறது. ஆதலினால் தான் திருமணத்தடை, பிள்ளைகள் திருமணம் முடித்தவர்கள் பிள்ளை இல்லாமல் கஷ்டப்படுகின்ற பொழுது அந்த பிள்ளை பலன்களை எல்லாம் இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இங்கு இந்த நேர்த்திக் கடன்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். மிகப்பெரிய பணச்செலவு ஏற்படாது. அதுபோல சிறப்பான பொங்கல்கள், அதாவது வற்றப்பளை கண்ணகை அம்மன் ஆலயம், அதுபோல புங்குடுதீவு கண்ணகை அம்மன் ஆலயம், அதுபோல சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயம், இவ்வாறு ஏராளமான நாகர் ஆலயங்கள் எல்லாம், மன்னிக்கவும் கண்ணகை ஆலயங்கள் எல்லாம் இருக்கின்றது. இங்கு பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மருத மரம். இந்த மருத மரம் பற்றி நான் இங்கே கேட்ட பொழுது குருக்களிடம் இது கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னதாக முளைத்ததாக கூறியிருக்கிறார்கள். இந்த மருத மரத்தில் இருந்துதான் இந்த நாகர்கோவில் உருவெடுத்ததாகவும், அதனால் தான் அந்த நிர்மாண பணி வேலைகளை செய்கின்ற பொழுது அந்த மரத்தையும் இணைத்துத்தான் அவர்கள் அந்த கூரை வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அதுதான் இந்த ஆலயத்தின் ஆதி மூல உருவாக்கம் என்று கூறியிருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பாருங்கள், இங்கு கூட அந்த நாகப்பாம்பு இருக்கின்றது. வெள்ளை இனத்தவர்கள் இங்கே வந்திருந்த பொழுது அந்த நாகப்பாம்புக்கெல்லாம் அடிபட்டு அடி அடி வணங்கி அவர்கள் இங்கே இந்த ஆலயங்களை வந்து வழிபட்டதாக கூட இந்த க நீங்கள் பார்க்கலாம். இந்த சிற்பங்கள் அவர்கள் வடிவு செய்திருக்கிறார்கள். ஒரு கப்பல் போல ஒரு உருவத்தை சீமேந்தல் செய்து அதில் இரண்டு வெள்ளை இனத்தவர்கள் துவக்க இருப்பதாகவும், காவல் தெய்வமாக இந்த நாகப்பாம்புகள் அந்த அவர்களை சுற்றி இருப்பதாகவும் நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் ஆலயம் மிகப்பெரிய விருட்சமாக வளர வேண்டும். ஆகவே நீங்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் இயன்ற அளவு வருகை தந்து இந்த ஆலயத்தின் பெருமை பற்றி நீங்கள் அறிய வேண்டும். உங்களுடைய நேர்த்திக்கடன்களை செம்மனை செய்ய வேண்டும். ஆகவே சிறிய ஆலயமாக இருந்தாலும் உங்களுடைய நேர்த்திக்கடன்களை சிறப்பாக செய்வதற்குரிய ஆலயம். ஆகவே நிதி உதவி வழங்க வேண்டுமாக இருந்தால் அந்த ஆலயத்தின் தகவலையும் நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். ஆகவே நிர்வாகத்துடன் தொடர்பு கொண்டு நீங்கள் நிதியுதவி வழங்கலாம். அதுபோல சிறப்பாக ஏதாவது நீங்கள் பூஜை வழிபாடுகளை, பொங்கல் நிகழ்வுகளை செய்ய வேண்டுமாக இருந்தால், அன்னதானங்களை செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த சிறப்பான அன்னதான நிகழ்வு நடைபெறும் என்று குருக்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து நான் விடைபெறப் போகின்றேன். இதுதான் வசந்த மண்டப பூஜை. சிறப்பான நாகப்பாம்புடன் கூடிய ஐந்து தலை நாகப்பாம்புடைய சிவலிங்க ஒரு அட்டை படத்தை அவர்கள் திரைச்சீலையாக வைத்திருக்கிறார்கள். முன்னாலும் ஒரு மண்டபம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஐயா, அந்த மண்டபம் என்ன ஐயா அது?
அது ராஜகோபுரம், இது ஒரு மொட்டை கோபுரம், மணிமண்டபம்.
ஆ, ராஜகோபுரம்.
அதாவது மூன்று வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பதினாறாவது வழிபாட்டை கொண்டது. அது அவையெல்லாம் பூசரியான்னு சொல்லி அந்த இப்போ தர்மாத்தாவாக இருக்கிற அவையல்ன்ற பரம்பரையில் அவையிலே பூசை வச்ச கோயில் தான். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் பிராமண இயந்திரம் வச்சு ஸ்தாபிக்கப்பட்டு பிராமணர்களை வச்சு பூஜை செய்து கொண்டு வரணும். இப்போ அந்த அவையில் எல்லாம் இங்கே தான் இருக்கிற. அதாவது நாம்பிரான் கோயிலாக இருக்கட்டும், பக்கத்தில் கண்ணகம்மன் கோயில், அங்கால சுடலப்பட்டி பிள்ளையார், குடாரப்பம் முருகன் சொல்லி நாலஞ்சு கோயில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் தர்மாத்தாவாக இருக்கணும். இது வந்து அந்த நிர்வாக கோயில் இனத்தை தாண்டி தர்மாத்தா கோயில் பரம்பரை பரம்பரையே இவை தான் பூசை வச்சு வந்து அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பிராமணரை வச்சு பூஜை பண்ணினோம். இங்கே மர வழிபாட்டை கொண்டு, அதாவது என்னென்னு சொல்கிறது, ஒரு காலத்தில் வந்து ஒரு சுவாமி சிலையற்றது. அப்போ அந்த காலத்தில் அரசரை வந்து தம்பிரான் என்று அழைக்கிறது. அந்த அரசர் வந்து மக்களுக்கு ஒரு சுவாமி சிலையை வடித்து கொடுக்க வேணுன்ற எண்ணத்தில் அந்த காலத்தில் வாழ்ந்த பொற்கொல்லன் முகாம்ப முகாம்பரி என்ற பொற்கொல்லனை அழைச்சி சொல்கிறார், இப்படி என் மக்களுக்கு ஒரு சுவாமி சிலை வடித்து தர வேண்டும். அரச கட்டளை மீறவும் முடியாது, என்ன சிலை வடித்து கொடுக்க வேண்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையில் அந்த பொற்கொல்லன் நேரம் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து யோசிச்சு போட்டு போய் தூ தூங்கிடுறாரு. அவர்கிட்ட கனவுல வந்து தெரிஞ்சிருக்குது, விழுதே விழாத அத்தி மரத்தில் நீ இருந்த நீ அமர்ந்திருந்த மரத்தில் போய் பார், நான் தெரிவேன் என்ன வடிச்சு கூட்டாண்டு கனவுல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தா விழுதே விழாத அத்தி மரத்தில் அஞ்சு தலை நாகம் தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் அந்த மூகாம்பரி பொற்கொல்லன் வடித்து கொடுத்ததாகவும் அதுதான் இன்றைக்கு மூலாலயத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ அங்கே கோயில் புத்தகம் வெளியிட்டிங்கன்னா அதில் முழு பேரும் இருக்குது. காலப்போக்கில் இவன் வந்து அந்த நாக வழிபாட்டை கொண்ட அரசரையும் தம்பிரான் கிடைக்கிறார். நாகதம்பிரான் உச்சரிப்பு வந்தோடனே நாகதம்பிரான் சிலையும் வச்சு இன்றைய மூலவர் வந்து நாகதம்பிரான் சிவ வழிபாடு தான் இங்கே நடக்குது.
ம்
நாகதம்பிரான் இங்கே வந்து ஒவ்வொரு ஞாயிறும் விசேஷமாக இருக்கும். அதாவது சிவன் கோயிலில் என்ன ஞாயிறு விசேஷம் என்று சில பேர் கேட்கலாம். சிவ வழிபாட்டை கொண்ட கோயில் தான், ஆனால் இங்கே ஞாயிறு தான் விசேஷம். ஒவ்வொரு
ஐயா, பிர பிரதான கருவறையில் இருக்கின்ற ஆலயம் சிவன் ஆலயமா?
சிவன் தான், சிவ வழிபாடு தான்.
சிவ வழிபாடு.
நாகம் அதாவது மூலவரில் வந்து மூன்று இது இருக்குது. அதாவது ஒன்று வந்து இந்த மூகாம்புரி என்ற பொற்கொல்லன் மடித்து கொடுத்த அஞ்சு தலை நாகம், அது சிவனற்ற நாகம்.
ஓம் ஓம் ஓம்.
பிறகு இவை வச்ச நாகதம்பிரான் சிலை. அப்படி முதல் ஒரு சின்ன சிலை
வெளியால் இருக்கின்ற மருத மரங்கள் எல்லாம் இருக்கின்ற ஐயா.
அஷ்டநாகம் இருக்குது. அதாவது சுத்தவரம் இருக்கிறது வந்து மருத மரம், இதில் முன்னுக்கு இருக்கிறது அரச மரம், புத்து, இது ஒரு கஷ்டநாகங்கள். அதில் வந்து மக்களை இங்கே வந்து அவன் கையால் பால் ஊற்றி நே அதாவது நேத்தியல், அதாவதுன்னு சொல்கிறது கல்யாண தடை, பிள்ளை பாக்கியம் இல்லாதாக்கள், இப்படியானதான் பிரதான காரணம் வரணும்.
ம்
எல்லா காரணத்துக்காகவும் வந்து நேத்தி கட்டுவினம், தொட்டில் கட்டி.
அந்த தொட்டில் கட்டி.
இப்போ அதாவது ஒரு இங்கே வந்து ஒரு முறை இருக்குன்னு சொன்னால் ஒன்பது கிழமை வந்து கிழமையில ஒரு நாள் செவ்வாய் அல்லது ஞாயிறு இல்லை அந்த தோஷத்துக்குரிய நட்சத்திரத்துக்குரியவர் அவர் அவற்ற நட்சத்திரத்தில் வரலாம், இல்லை பருவத்தில் வரலாம். விசேஷம் பருவம் வந்து அவையிலே பால் ஊற்றி நேத்தி கட்டி தொட்டில் கட்டி எல்லாம் செய்யணும். அதே மாதிரி நிறைய பேர் கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்குன்னு சொன்னால் நிறைய பேர்
மற்றதையா இப்போ வெளிநாட்டில் வெளிநாட்டிலிருந்து வா வருபவர்கள் ஒரு கிழமை இரண்டு கிழமை அந்த ஓய்வில் தான் வருவார்கள். அந்த இரண்டு கிழ போக மாட்டேன், அது தெரியும்.
வெறும் எல்லாரும் இங்கே வராமல் போக மாட்டோம்.
அதான் நானும் இங்கே வந்திருக்கின்றேன். நான் ஒவ்வொரு வருடம் வருவதுண்டு.
நிறைய பேர் வாடிக்கையாக வருவேன்.
இந்த ஆலயத்திலும் அந்த நாமப்பொட்டு இருக்கிறதா? அந்த வெள்ளை நாமப்பொட்டு?
ஓ மூல மூலஸ்தானத்தில் ரெண்டாம் மண்டபத்தில் இருக்குது. வந்து வண்டின்னு போவினோம். அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நாமம்ன்றதை தாண்டி ஒரு பாம்பு கடி விஷம் நீக்கியன்னு சொல்லலாம். பாம்பு கடியா இங்கே வந்தெல்லாம் பாம்பு கடித்தா அந்த ஆரம்ப காலத்தில் இன்றைக்கும் இருக்கணும் ஆஸ்பத்திரி போகாத ஆட்கள் வந்து ஒன்பது நாள் பத்து நாள் இங்கேயே தங்கி இருந்து கோவிலில் சோறை வண்டி சாப்பிட்டு அந்த மருந்தை பூசி அந்த விஷத்தை நீக்கி இருக்கணும்.
ஓம் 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 ஓம்.
இன்றைக்கும் அந்த நம்பிக்கையோடு நிறைய பேர் செய்யணும். அதை வந்து வேண்டி கொண்டு போகணும்.
பெருகினம். மற்றதையா வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ உதாரணமாக வந்து சில பிள்ளைகள் வந்து படிப்பில் பின்தங்கி இருக்கின்றார்கள். அதுபோல் படித்தவர்கள் நல்லா இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் வந்து அந்த இங்கே வந்து சில நேர்த்திக்கடன்களை செய்வார். உதாரணமாக தங்களுடைய திருமணங்கள் மற்றும் நல்ல வாழ்க்கை.
எக்கச்சக்கமானவர்கள் வரையினம் திருமணம் மற்ற நல்ல உத்தியோகங்கள், நல்ல ஒரு நல்ல சூழ்நிலை இல்லை, எனக்கு இந்த நாளும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு காரணம் காட்டி வேறு வந்து சொல்லி நிறைய பேர் எக்கச்சக்கமாக. நான் வந்து இந்த நாலு வருஷத்துக்குள்ளே ஆரம்ப நான் வரும்போது இந்த கொரோனா பயணத்தடை இருந்தது. அப்போ கொஞ்சம் வரத்து குறைவு. அப்புறம் அடுத்தடுத்த வருஷங்கள் எல்லாம் அது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் அங்கே இருந்து, அதாவது நான் குறிப்பாக ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்லுவேன், ரெண்டு நாள் இன்றைக்கு வந்து நாளைக்கு போகிறாரு.
ம்
ஏன் வராருட்டா இங்கே புக் பண்ணிட்டு அந்த தன்னுடைய தோஷத்துக்கு பரிகாரத்தை புக் பண்ணிட்டு வந்து இதை பண்ணிட்டு அவர் போயிட்டார் மறுநாள். வேறு எந்த காரணமும் இல்லை.
ஓம் ஓம் ஓம்
அவர் வந்தது நல்ல Canada லேருந்து அவர் வந்ததே இங்கே வந்து தோஷத்தை நீக்கிட்டு போகிறதுக்காக. அப்படி அது உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிறைய பேர் என்ன பதினேழாம் தேதி லேண்ட் ஆகி பதினெட்டாம் தேதி இப்போ இப்போ ஞாபகம் இருக்குது, பதினேழாம் தேதி லேண்ட் ஆகி பதினெட்டாம் தேதி ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு பத்தொம்பதாம் தேதி திருப்பி போயிட்டார்.
போகிறதுக்காண்டி. ஓம் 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 வேறு வேறு நாடுகள் போயிருக்கிறார். நீங்கள் தான் இப்போ பிரதம குருக்களாக இருக்கின்றீர்கள்.
வேறு எந்த இல்லை இல்லை இந்த ஆலய பிரதமர்கள் வந்து லண்டனில் இருக்கிறார், எம்பிட்டு நாகபூஷணி மொங்கில் இருக்கிறார், சிவசமனா குருக்கள் சொல்லி அவர் தான் இந்த கோவில் பிரதமர்கள்.
ஆஹா ஓம் ஓம்
அவற்றை சொற்படி தான் நாங்கள், நான் தான் நம்ம நித்திய பூஷகராக இருக்கிறேன்.
இருக்கிறீர்கள்.
ஓ
மற்றது அலங்கார திருவிழா கொடிக்கம்பம் இல்லை.
இல்லை இல்லை இங்கே அலங்காரத்தை வந்து புரட்டாதி பருவத்துக்கு வந்து ஆறாம் திருவிழாவாக இருக்கும். அதை மையப்படுத்தி தான் நடக்கிறது.
ஓம் ஓம் ஓம்
பதினோரு நாள் திருவிழா. புரட்டாதி பருவத்துலேருந்து அஞ்சு நாள் முன்னாடி அஞ்சு நாள் பின்னாடி பருவம் தான் ஆறாம் திருவிழா. அன்றைக்கு பாம்பன் திருவிழா.
மற்றதையே விசேட பொங்கல் நிகழ்வுகள் இங்கே
அதான் ஒவ்வொரு பருவமும் விசேஷ பொங்கல் நடக்கும். அதாவது இந்த மூன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ மூலவருக்கு படைக்கிறது முழுக்க மடப்பள்ளியில் நாங்கள் செய்கிறது மாத்திரமே.
ஒவ்வொரு பருவமும். ஓம் ஓம் ஓம்
அதே மாதிரி இந்த தோஷங்கள் பரிகாரங்களுக்கு வந்து செய்கிறதுக்குன்னு சொல்லி அங்கே முன்னுக்கு அன்னதான மடத்தில் இருக்குது. அந்த பக்கத்தில் நாம்பிராஞ்சில் எல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அவையே பொங்கி படைச்சி அபிஷேகம் பண்ணி கும்பிட்றது அங்கே நாங்கள் போகிற இல்லை, அது மக்கள் கையால்.
ஓம் ஓம்
இன்னொன்று வந்திருக்கு பருவ பொங்கல்னு சொல்லி அது அரசு அரசு மரத்தில் மாத்திரம்.
ஓம் ஓம் மற்றதையே வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு சில பக்தர்கள் எனக்கு கூறியிருக்கிறார்கள், தாங்கள் இங்கு வந்து சில நாக பாம்புகள் இரவு நேரங்கள்.
அது பருவ நேரடி நிறைய பேர் கணக்க வேண்டாம். போன செவ்வாய்க்கிழமை காலமே, நான் சொல்ல செவ்வாய்க்கிழமை காலமே லண்டன்லேருந்து தான் வந்தவ.
ஆ ஓம் ஓம்
அப்போ அப்படியே கும்பிட்டு வரைக்கும் நான் பூஜை பண்ணி கொண்டு இருக்கிறேன். காலம் ஒன்பது மணி பூஜை, முருகனை பூஜை பண்ணிட்டு வரும்போது நவக்கிரகத்துக்கு வர வழியில் என்னோட அடையாளம் கிடக்கணும் இந்த இந்த வரங்க நாவாமல் நான் காட்டுறேன், அவர் பார்க்குறேன்.
ஓம் ஓம் ஓம்.
ஏராளமாக இருக்குது இந்த ஃபோன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆனால் அது பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் அறியவே இல்லை.
இது வர காலத்தில் அதுன்றதா அறியவே இல்லை.
மற்றதையா இந்த இடப்பக்கம் வந்து வெள்ளை மண்ணும் மற்றது கடலும் இருக்கின்றது.
அது உங்கால கடல் தான், கடற்கரை சைடு. இப்போ வெள்ளாட மண் கும்பிகள் இருக்குது.
ஓமோ
இப்போ வந்து என்ன என்னென்னு சொல்கிறோம், இது எங்கட ஊர் மக்கள் தேவையாண்டா பெர்மிஷன் எடுத்து எடுப்பினோம். இது வந்து புறத்தையே கொண்டு போகிற இல்லை, வெளியில் போகிற இல்லை.
ஓமோ ஓம் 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 ஓம்.
இப்போ அங்கே ஊர் கட்டுமான கட்டுமான பணிகளுக்கு வந்து எடுப்பினோம். அதுவும் வந்து ஏஜிஎஸ் மூலம் பெர்மிஷன் எடுத்து எடுப்பேன்.
இப்பொழுது கட்டுமான நிர்மாண பணி வேலைகள் இங்கே நிர்வாகம் இருக்கின்றது என்ன?
இப்போ இங்கே ராஜபுர வேலை திட்டம் நடக்குது. இங்கே மூன்று வேலை திட்டம் எல்லாரும் இருக்கணும். எல்லாரும் நீங்கள் கோயிலில் சந்திக்க வேணும்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில சந்திக்கலாம்.
ஓம் ஓம்.
மற்றபடி ஃபோனில் தொடர்பு கொண்டு பக்கத்தில் தான் பொருளாதார வீடு இருக்குது, இன்னொரு கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த தர்மாத்தாண்ட வீடு இருக்குது. எல்லாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். ஆனால் அந்த எல்லாம் நேரடியாக மூன்று மூன்று விதமாக செய்யலாம்.
ஏனென்று சொன்னால் நிதியுதவி தாராளமாக வந்தால் தான் இதை கட்டி கட்டி முடிக்கலாம்,
மூன்று விதமாக செய்யலாம். நிதியுதவி செய்கிறதுக்கு வந்து நேரடியாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் கொண்டு வந்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்,
இல்லைன்னு சொன்னால் கோயில் அக்கௌண்ட் நம்பர் விசிட்டிங் கார்டு இருக்குது, அவைக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அனுப்பினா அவங்களுக்கு அந்த காசை போட்டுட்டு ரிசிப்ட் அனுப்பிக்க உங்களுக்கு அது வாட்ஸ்அப்பில் உடனடியாக ரிசிப்ட்டும் பெறும். எல்லாம் ஒரு குரூப் பண்ணி வச்சுக்கணும். அந்த குரூப்பில் நேரடியாக உங்களை ஆட் பண்ணி நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம்.
பார்த்து கொள்ளலாம். ஓம் ஓம் ஓம்.
இன்னொன்று வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு பேஜுக்கு உங்களுக்கு அவசரமாக ரிசிப்ட் வேணும்னு சொன்னால் அதில் தான் வீடு இருக்குது, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு பக்கத்தில் தான் பொருளாதார வீடு இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் அதை அதாவது உங்களுக்கு கொடுத்த உடனேயே ரிசிப்ட்டும் கிடைக்கும்.
மற்றது ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கு? உதாரணமாக பிள்ளை பிள்ளைகள் பேசாத பிள்ளைகள் அல்லது பிள்ளை பலன்.
அப்போ அதாவது சுருக்கமாக சொல்லுவேன், எந்த வீட்டில் இருந்து நான் எந்த வீட்டில் நடந்த சம்பவம் கொண்டு ஊரில் நடந்த முன்னுக்கு எல்லாருமே வந்து கல்யாணம் கட்டி பன்னெண்டு பதிமூணு பதினாலு வருஷமாக குழந்தைகள் இல்லை, இங்கே வந்து குழந்தை பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கணும்.
குழந்தை பெற்றிருக்கணும். வெளிநாட்டில் பலருக்கும் அந்த பிள்ளை பரங்கள் இல்லாத ஒரு குறைபாடு இருக்கின்றது.
பெற்றோர் முக்கியமாக வந்து பல காரணத்துக்கு வந்தாலும் பிரதான காரணம் வந்து கல்யாணத்தடை, பிள்ளை பாக்கியம், இந்த ரெண்டுக்கும் வந்து
ம் கல்யாண தடை மற்றது பிள்ளை தடை ரெண்டுக்கும் இந்த நாகர் தங்க நாகர் நாக தம்பிரான் ஆலயம் என்று கூறுவார்கள்.
ஓ அதாவது நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயம் பருத்திலிருந்து பதினெட்டாவது கிலோமீட்டரில் இருக்குது.
நாகர்கோவில். ஓகே ஐயா,
வந்து நல்லது நல்லது.
நன்றி, வணக்கம் ஐயா, நன்றி.
வாரம் போடப்பட்டது.
ஓம் ஓம்.
மூன்று வருஷ வேலை திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வைகாசி இருபத்தி வைகாசி பதினாறாம் தேதி மட்டும் தான் அந்த வேலை திட்டங்கள் முடியும்.
முடியும்.
அதாவது அதாவது புலம்பெயர் நாகர்கோவில் மக்கள் மற்ற ஏனைய மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு தான் இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கு.
ராஜகோபுரம் முதல் வெளியில் கட்டப்போகிற வெளிநாட்டிலிருந்து ஏராளமான பணங்கள் வருது ஐயா.
அதாவது நான் புலம்பெயர் முக்கியமாக புலம்பெயர் நாகர்கோவில் மக்கள், அவர் மற்ற ஏனையவர்களும் வேறு எல்லாரும் தாராளம் கொடுக்கக்கூடிய தர வேலை நடக்குது.
மக்கள் குறிப்பாக நடக்குது. அவ Canada வில் தான் நான்
அவர் தனக்கு தேவையானதை அவர் ஆக்களுக்கு இப்போ ஒரு பேச்சுக்கும் உங்களோட வீட்டில் உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு குறைநிறை இல்லாத நிவர்த்தி ஆகிக்கு நீங்களாக தேடி வந்து அதை சீரியல் தாராளமாக நடக்குது.
ஓம் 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 ஓம்
அதாவது புலம்பெயர் நாகர்கோவில் மக்கள் என்றதை தாண்டி ஏனையவர்களும் இங்கே வந்து ஊர் ஜனத்தை தாண்டி புற ஊர் ஜனங்கள் நிறைய பேர் வாரது. அவையிலும் வேறு இடங்களில் திருப்பணி உதவிகள் உண்டியல் போடுறது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கவுண்டரில் அன்னதானத்துக்கு கட்டுறது, ஒரே நாளில் ரெண்டு பேர் கட்டினாலும் ஒரு நாள் ஒரு காசு திருப்பணிக்கு போகும், ஒரு காசு அன்னதானத்துக்கு போகும்.
பெரிய ஓம் ஓம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நேம நாட்கள் வருவாங்களா சார்?
அப்படி ஓ ஆக குறைச்சி மேக்சிமம் எப்போவுமே ஒரு நாற்பது கிலோ அரிசி போடுற அளவுக்கு ஜனம் வந்து கொண்டு தான் இருக்குது.
சிரம் வந்து கொண்டு இருக்கும். ஓம் ஓம்.
கூடுமே தவிர குறையாது.
குறையாது குறையாது. நன்றி ஐயா, சிறப்பான தகவல்களை வழங்கினீர்கள்.
நல்லது நல்லது.
உங்களுடைய ஆலயம் மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும். உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. Canada வில் இருக்க இருந்து வருகின்ற மக்கள் எல்லாம் இங்கு வருகின்ற பொழுது கட்டாயம் இந்த வீடியோ பதிவை பார்ப்பவர்கள் கட்டாயம் வருவார்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
நல்லது
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
நல்லது.